தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா அவர்கள் ஐம்பது ஆண்டுகளை திரைத்துறையில் நிறைவு செஞ்சிருக்காரு. இதற்காக சூப்பர் ஸ்டார்கிட்ட இருந்து இன்று காலை ஒரு வாழ்த்து செய்தி வெளியாகிருக்கு ட்விட்டரில். Action king, collection king, dialogue delivery king, my lovely brother Balayya has completed fifty years in the cinema industry and still going strong. A great achievement. My hearty congratulations to him and I wish him peace of mind, good health and happiness all his life. God bless அப்படின்னு சூப்பர் ஸ்டார் தன்னுடைய வாழ்த்து செய்தியில் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையாகவே பாலகிருஷ்ணா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு திரையுலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், மிகப்பெரிய ஒரு ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர். எல்லாத்துக்கும் மேலே என் டி ராமாராவ் அவர்களுடைய ஒரு மகன், அது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு. எல்லாத்துக்கும் மேலே சூப்பர் ஸ்டாரும் பாலகிருஷ்ணா அவர்களும் இணைந்து நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னும் அமையலை. அது தமிழில் நேரடி படமாக அது அமைஞ்சதுன்னா இன்னும் நல்லாயிருக்கும், ரசிகர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும். ஆனால் பாலகிருஷ்ணா அவர்களுடைய படங்களில் அவர் பண்ணக்கூடிய அதிரடி சாகசங்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும். அதெல்லாம் நமக்கு சொல்ல தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, நம்ம சொல்லி யாருக்கும் பயங்கரமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே என்டிஆர் அவர்களுடைய அந்த ஹண்ட்ரட் இயர்ஸ் சென்டனரி ஃபங்க்ஷன் நடைபெற்றது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி. அப்போது ஒரே மேடையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் balakrishna அவர்களும் இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். அது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக அமைந்திருந்தது. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தருணமாகவும் அது வந்து அமைந்திருந்தது. அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு நட்புணர்வு உண்டு, balakrishna அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும். அதேமாதிரி சூப்பர் ஸ்டாரோடையும் அவர் ரொம்ப நெருங்கி பழகக்கூடியவர். எல்லாத்துக்கும் மேலே சூப்பர் ஸ்டாருக்கு அந்த ஃபேமிலியில் எல்லாரோடையுமே நல்ல ஒரு நட்புணர்வு உண்டு. என் டி ராமாராவ் அவர்களுடைய குடும்பத்தில் என்டிஆர் அவர்கள் மேலேயுமே ஒரு அளவு கடந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா balakrishna அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் நடித்த படங்கள்லேயே ரொம்ப பிடிச்ச படம் எதுன்னு கேட்டால் முத்து. முத்து திரைப்படம் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது ஐம்பது ஆண்டுகளை ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில் balakrishna அவர்கள் அதை வந்து செஞ்சுருக்காரு. அதுக்காக சூப்பர் ஸ்டார் தன்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ சூப்பர் ஸ்டாருமே திரைத்துறைக்கு வந்து இந்த ஐம்பது ஆண்டுகள் இப்போது ஆக போகுது. நான் எழுபத்தி ஐந்தில் சூப்பர் ஸ்டார் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்துச்சுன்னா ஐம்பது ஆண்டுகள் சூப்பர் ஸ்டாரும் கம்ப்ளீட் பண்ணுறாங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில். தமிழ் இண்டஸ்ட்ரியில் சூப்பர் ஸ்டார் இருந்தாலுமே கூட உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு புகழ் பெற்றவர் நம்ம சூப்பர் ஸ்டார் தான். இந்திய சினிமாவிலேருந்து எல்லாருமே கொண்டாடக்கூடியது. அந்த வகையில் balakrishna அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் மேலே ஒரு அளவு கடந்த ஒரு மதிப்பு, ஒரு அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத அவரும் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வகையில் நம்மளும் balakrishna அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். சூப்பர் ஸ்டார் இப்போ தெரிவிச்சிருக்கக்கூடிய அந்த வாழ்த்து குறித்த உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.